Your dream vacation to Singapore starts from rupees 44,999 only with GT Holidays.
Vision cinema house தயாரிப்பில் சீனு ராமசாமி இயக்கத்தில் ஏகன் மற்றும் யோகி பாபு இணைந்து நடிக்கும் கோழிப்பண்ணை செல்லத்துரை செப்டம்பர் 20 முதல் திரையரங்குகளில்.
என்னோட ஜாதி பேர் சொல்லி என்னை ஃபஸ்ட்லேருந்து அடிமைப்படுத்துவார். மக்களுக்கு செய்யணும்னு ஆர்வம், வேகம், துடிப்பும் இருந்துமே என்னால் செயல்படுத்த முடியல. ஸ்டார்டிங்லலாம் என்னை பஞ்சாயத்து ஆஃபீஸ்க்கு அலோவ் பண்ண மாட்டார். நான் எது இருந்தாலும் நான் வீட்டுக்கு கொடுத்துட்றேன்.
நான் சொல்ற இடத்துல தான் கையெழுத்து போடணும். திமுக தலித் ஊராட்சி தலைவருக்கு கொலை மிரட்டல். சாதி குறித்து இழிவாக பேசிய அதிமுக துணைத் தலைவர். தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தில் பரபரப்பு புகார் மனு.
கட்சியும் சரி, பஞ்சாயத்து நிர்வாகத்தும் சரி, சுயநலத்துக்காக தான் வச்சுருந்தாரு. அடிமை தான் படுத்துவார் ஒழிய அங்கே அங்கீகாரம் கொடுக்க மாட்டார். அதுக்கு முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா துணைத் தலைவர் மட்டும்தான் காரணம்.
covai மாவட்டம் சர்க்கார் சாமகுளம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்டது வெள்ளானைப்பட்டி. இந்த வெள்ளானைப்பட்டி ஊராட்சியில் திமுக தலித் பெண் ஊராட்சி தலைவராக பதவி வகிப்பவர் கவிதா. இவர் தன்னை மக்கள் பணி செய்ய விடாமல் அதிமுக ஊராட்சி துணைத் தலைவர் ராஜன் என்பவர் தடுப்பதாகவும் சாதி குறித்து இழிவாகவும் பேசி மிரட்டல் விடுப்பதாகவும் கூறி தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தில் புகார் மனு ஒன்றை அளித்தார். இந்த புகார் மனுவானது covai மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இது குறித்து தலித் பெண் ஊராட்சி தலைவர் கவிதா ஊடகங்களுக்கு பேட்டி அளித்துள்ளார். அப்போது பேசிய கவிதா, வெள்ளானைப்பட்டி ஊராட்சி கடந்த ஊரக உள்ளாட்சி தேர்தலில் தனி ஊராட்சியாக அறிவிக்கப்பட்டதால் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று ஊராட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டேன். அன்று முதலே முன்னாள் ஊராட்சி தலைவரும் தற்போதைய ஊராட்சி துணைத் தலைவருமான ராஜன் என்னை அலுவலகத்திற்கு எல்லாம் வர வேண்டாம், நான் அரசு கோப்புகளை வீட்டிற்கே அனுப்புகிறேன், நான் சொல்கின்ற இடத்தில் கையெழுத்து போட்டால் போதும் என்று கூறி வந்தார். நாட்கள் செல்ல செல்ல என்னை ஊராட்சி மன்ற அலுவலகமே வரக்கூடாது என்றும், அவ்வாறு வந்தால் உன்னால் தலைவராக நீடிக்க முடியாது என ஆதிக்க சாதி மனப்பான்மையுடன் அதிகாரமிட்டு கூறினார். இருந்தபோதும் நான் தொடர்ந்து மக்கள் பணி செய்து வந்த நிலையில் கடந்த செப்டம்பர் 23ஆம் தேதி ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் உள்ள எனது அறையை பூட்டிவிட்டு என்னை அலுவலகத்திற்கு வரக்கூடாது என்று துணைத் தலைவர் ராஜன் மற்றும் ஊராட்சிகள் ஒன்றிய பெருந்தலைவர் கவிதா மற்றும் அதிமுக நிர்வாகிகள் கூறிவிட்டனர். இதனால் ஊராட்சி செயலாளரை அழைத்து அலுவலகத்தை திறந்து விடும்படி கூறிய போது ஆதிக்க சாதியைச் சேர்ந்தவர்கள் மீண்டும் என்னிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் எனது அலுவலகம் முன்பு அமர்ந்து நான் தர்ணாவில் ஈடுபட்டேன். அப்போது துணைத் தலைவர் ராஜன் மற்றும் அவரின் உறவினர்கள் என்னுடைய சாதியை குறிப்பிட்டு என்னை இழிவாக பேசினார்கள். இதனால் covai மாவட்ட ஆட்சியர், covai மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தின் இயக்குனர் ஆகியோருக்கு புகார் அளித்துள்ளேன் என்று தலித் பெண் ஊராட்சி தலைவர் கவிதா ஊடகங்களுக்கு பேட்டியளித்தார். தொடர்ந்து பேசியவர், பெண் தலித் ஊராட்சி தலைவரான என்னை வேலை செய்ய விடாமல் தடுத்த ஊராட்சி துணைத் தலைவர், ஊராட்சி ஒன்றிய தலைவர் கவிதா, துணைத் தலைவர் ராஜன் உறவினர்கள் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு கோரிக்கை வைத்தார்.
கவிதா, எஸ்எஸ் குளம் ஒன்றிய வெள்ளானப்பட்டி ஊராட்சி. எங்களோட ஊராட்சி பார்த்திங்கன்னா ரிசர்வ் தொகுதி. மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் வந்து 33% பெண்கள் இடஒதுக்கீட்டில் வந்துட்டு ரிசர்வ் தொகுதியை அனௌன்ஸ் பண்ணார். அந்த இடஒதுக்கீட்டில் வந்து எங்களோட ஊராட்சி வந்துட்டு ரிசர்வ் தொகுதி. நான் வந்துட்டு தாழ்த்தப்பட்ட அருந்ததியர் சமூகம் சார்ந்த முதல் பெண் ஊராட்சி மன்ற தலைவராக நான் பொறுப்பேற்றிருக்கிறேன். இந்த பொறுப்பு பார்த்திங்கன்னா எனக்கு கிடைச்சது ஒரு வந்துட்டு ஒரு அற்புதமான ஒரு வரன் தான் நான் நினைப்பேன். இது வந்துட்டு ஒரு மக்களுக்கு ஒரு சிறந்த முறையாக சேவை ஆற்றணுன்ட்டு ஒரு அங்கீகாரம் கிடைச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் பெருமை கிடைச்ச நினச்சிருந்தோமே, நான் எதிர்பார்த்த அளவுக்கு நான் என்னால் வந்துட்டு என்னோடய ஊராட்சியில் வந்துட்டு மக்களுக்கு வேலை செய்ய முடியல. அதற்கான முக்கிய காரணம் வந்துட்டு துணைத் தலைவர் வந்துட்டு VR Rajan அவங்க தான் முக்கியமான காரணம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எல்லாம் ஒத்துமையாக தான் நாங்கள் ஜெயிச்சு வந்தோம். ஆனால் அவர் வந்துட்டு ஜெயிச்சு முடிச்சதுக்கப்புறம் அவரோட இனியொரு முகம் வந்து தெரிய ஆரம்பிச்சது. அதுக்கு வந்துட்டு முழுக்க முழுக்க வந்துட்டு எனக்கு வந்துட்டு எனக்கான அங்கீகாரம், மக்களுக்கு செய்யணும்னு ஆர்வம், வேகம், துடிப்பும் இருந்துமே என்னால் செயல்படுத்த முடியல. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்துட்டு நான் தாழ்த்தப்பட்ட சமூகம் என்பதற்கு மட்டுமே தான். ஆனால் ஸ்டார்டிங்லேருந்தே என்னை அவர் வேலை செய்ய அனுமதிக்கல. அவர் தான், நான் தான் தலைவர், நான் என்ன சொல்கிறோ அதை தான் நீ கேட்கணும், எதிர்த்து பேசக்கூடாது, கையெழுத்து போடணுன்னா போடணும், அதேமாரி பேசக்கூடாதுன்னு சொல்லி என்னை ஃபஸ்ட்லேருந்து அடிமைப்படுத்துவார். ஸ்டார்டிங்லலாம் என்னை பஞ்சாயத்து ஆஃபீஸ்க்கு அலோவ் பண்ண மாட்டார். நான் எது இருந்தாலும் நான் வீட்டுக்கு கொடுத்துட்றேன், நீ வந்துட்டு எது இருந்தாலும் வீட்டிலேருந்தே சைன் பண்ணி கொடுன்னு சொல்லுவார். நான் வந்துட்டு ஒரு ஸ்டாஃப் நர்ஸாக வேலை செஞ்சேன். மக்களுக்கு சேவை செய்யணும்னு ஒரு எண்ணத்தில் தான் நான் இந்த பொறுப்பு ஏற்றேன். ஆனால் வந்துட்டு என்னை அவர் வேலை செய்ய தனிப்பட்ட முறையாக இண்டிபெண்ட்டாக என்னை வேலை செய்கிற விடல. அவர் தான் தலைவர் மாதிரி செயல்பட்டு வந்தார். ஆனால் வயசில் மூத்தவர், ஆல்ரெடி பிரசிடெண்ட்டாக இருந்தவருன்னு சொல்லிட்டு நானும் ஒரு நம்ம வந்துட்டு ஒத்துமையாக போகலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்துலையும் நான் வந்து ஃப்ளெக்சிபிளாக தான் போனேன். ஆனால் வந்துட்டு அவர் வந்து தலைவர் ரீதியாகவே வாழ்ந்துட்டார். ஆனால் வந்துட்டு மக்களுக்கு வந்துட்டு மக்களால் தேர்ந்தெடுக்க, அவரும் சரி நாங்களும் சரி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க. மக்களுக்கு சிறந்த முறையில் சேவையாற்றி நல்ல பேர் வாங்கணுங்கிறது தான் எங்களோட சொந்த முயற்சி. ஆனால் அவரோட சுயநலத்துக்காக தான் கட்சியும் சரி பஞ்சாயத்து நிர்வாகத்தும் சரி சுயநலத்துக்காக தான் வச்சுருந்தாரு. நாங்கள் வந்து ஒரு பொதுநலமாக தான் இருக்கணும். ஒரு நர்ஸாக வேலை செஞ்சுருந்தா கூட ஒரு நோயாளிக்கு பயனாற்றக்கூடிய ஒரு எண்ணம் வந்துட்டு இருக்கிற இது பட்சத்தில் வந்துட்டு மக்களுக்கு சேவை செய்யணும்னு தான் நிறைய எதிர்பார்ப்புகளோடு தான் உள்ளே வந்தோம். விவசாயம் சார்ந்து சரி, மகளிருக்கு சார்ந்து சரி, நிறையா வந்துட்டு ஒரு சிறந்த ஊராட்சியாக மாற்றணுன்னு தான் எனக்கு ஒரு ஆசை. கலெக்டர் கையாலும் சரி, மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் கையாலும் சரி விருது வாங்கணும்னு தான் என்னோடய ட்ரீமாகவே இருந்துச்சு. ஆனால் நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்துச்சு. ஆனால் அவர் வந்துட்டு என்னை வேலை செய்யறதுக்கு அனுமதிக்கலை. அவரும் வேலை செய்யணும்னு தான் எதிர்பார்க்குறோம். ஆனால் அவர் வேலை செய்யறதுக்கு அவர் ஒரு பஞ்சாயத்து கூட்டம்னாலும் சரி, வேறு எந்த ஒரு கலெக்டரில் கண்டக்ட் பண்ணுற மீட்டிங்னாலும் சரி, எந்த ஒரு திட்டம்னாலும் நம்ம வந்து அவர்கிட்ட சொன்னால் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ ஒன்றும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அடிமை தான் படுத்துவார் ஒழிய அங்கே அங்கீகாரம் கொடுக்க மாட்டார். நானே எவ்வளோ விஷயத்தில் பொறுத்து பொறுத்து இப்போ வரைக்கும் சரி நான் பொறுத்து தான் போகிறேன். ஆனால் வந்து எனக்கான அங்கீகாரம் கிடைக்கல. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா அதிகாரிகள், மாவட்ட ஆட்சித்தலைவரும் சரி, கட்சி ரீதியாகவும் சரி அந்த பொண்ணும் மதித்து கலந்துட்டு வேலை செய்யுங்க, அவங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கொடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அவர் வந்து அங்கீகாரம் கொடுக்க எனக்கு மறுத்துட்டார். நானும் காலங்கடந்தும் பிரச்சனை வேண்டாம், நம்ம மக்களுக்கு சேவை செய்யணும், இது வந்துட்டு நம்ம பெரிய இஷ்யூவாக்க வேண்டாம்னு சொல்லி நான் எவ்வளோ பொறுத்து தான் போனேன். அந்த பெருந்தன்மையை அவங்க வந்துட்டு காப்பாற்றலை. ஆனால் இப்போ வந்துட்டு கடந்த 23/4/2023 வந்துட்டு என்னோடய செக் அதிகாரப்பரப்பு எடுத்துட்டாங்க. அதுக்கு முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா துணைத்தலைவர் மட்டும்தான் காரணம். அவர் வந்துட்டு மாவட்ட வட்டார வளர்ச்சி அலுவலகம் தலைமையில் வந்துட்டு கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மீட்டிங் நடந்துச்சு. அப்போ வந்துட்டு எனக்கான அங்கீகாரம் நான் கேட்டேன். அப்போ வந்துட்டு துணைத் தலைவரும் அவங்க கூட இருக்கிற வார்டு மெம்பரும் ஒரு 6 பேர் பார்த்திங்கன்னா வேலை செய்கிறதுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டோம், தலைவரோட இணைஞ்சு வேலை செய்கிறதுக்கு நாங்கள் ரெடி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நான் முழு ஒத்துழைப்பும் இணைஞ்சு அவங்க கூட வேலை செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறேன், மக்கள் வேலை தடைபடாமல் செயல்படுறதுக்கு நீங்கள் ஆவணம் செய்யணும்னு சொல்லி வட்டார வளர்ச்சி தலைமையில் நான் மீட்டிங் நடந்ததில் சொன்னேன். அப்போ வட்டார வளர்ச்சி சரிங்கம்மா, நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட மெசேஜ் நாங்கள் தகவல் சொல்லிவிட்டு உண்டான ஆக்ஷன் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்ட்டு நானும் சரி கண்டிப்பாக ஆக்ஷன் எடுப்பாங்கன்னு விட்டேன். ஆனால் வந்துட்டு ஏன்னா அவனோட VR Rajan துணைத் தலைவர் பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன் பசங்களை வச்சுட்டு பஞ்சாயத்து ஆஃபீஸு கட்ட பஞ்சாயத்து மாதிரி பண்ணிவிட்டு அவங்க என்னோடய ஜாதி பேர் சொல்லி ரொம்ப வன்முறையாக என்னை எதிர்க்கிறாங்க. என்னை இயல்பாக வந்துட்டு ஒரு சுதந்திரமாக நான் செயல்படுறதுக்கு என்னால் முடியல. இது வந்துட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் கவனத்துக்கு எடுத்துக்கொண்டு போய் எனக்கான நியாயம், மக்களுக்கு சிறந்த முறையில் சேவையாற்றி ஒரு சுதந்திரமாக மக்களுக்கு செயல்படணும்னு எனக்கான பாதுகாப்பும் வழங்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வருக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் எனக்கு முறையாக பாதுகாப்பு கொடுக்கணும்னு இந்த நேரில் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.